ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வந்திருக்கின்றேன் என்று உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் சரிதான் என்று சொல்ல வந்தேன். உன் மீது, உன் குடும்பத்தாரர் மீது கண் திருஷ்டி பட்டுவிட்டது. கண் திருஷ்டி உன் மீது இருக்கிறதா? அந்த கண் திருஷ்டியை போக்கத்தான் இன்று உன் varahi உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, பொல்லாதது கண் திருஷ்டி. அந்த கண் திருஷ்டி பட்டுவிட்டால் வாழ்வில் விபரீதங்கள் அதிகமாக வரும். படாத பாடுகள் பட்டு கொண்டிருக்கும் உன் மீதும் இப்போது கொல்லிக்கண் பட்டிருப்பதன் காரணம் என்ன தெரியுமா? ஏதேதோ செய்தி எங்கெங்கோ நீ கை நீட்டி நீ கடன் கேட்டு ஒரு விசேஷங்களை நடத்தி வந்தால் அந்த விசேஷத்தில் வந்து நின்று உன்னை பெருமைப்படுத்தி பார்க்காமல் உன் உற்றார் உறவினர்களும் உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு கொல்லிக்கண்களை வைத்து கண் திருஷ்டியை கொடுத்து அந்த கண் திருஷ்டியாய் நீ அழிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். தப்பி தவறியும் உன் வீட்டில் எந்த நல்ல காரியமும் நடந்துவிடக்கூடாது என்றும் அவர்களின் பாதத்தில் நீ விழுந்திருக்க வேண்டும். போதும் அவர்களை எதிர்பார்த்து நீ வாழ வேண்டும். அவர்களிடம் கையேந்தி பிச்சை கேட்டு அதை வைத்து உன் வீட்டில் நீ உணவருந்தி வாழ வேண்டும். தப்பி தவறியும் தலை தூக்கி விடக்கூடாது. நீ அதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். நல்ல காரியங்களை உன்னை வைத்து உன் கைகளால் பெற்றுக்கொண்டு அவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் எதிர்மறை எண்ணம் கொண்ட அவர்களை உன்னிடத்தில் நீ சேர்த்து கொள்ளாதே. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கும். அந்த காரணம் உன்னிடம் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருப்பதால் தான் அந்த நேர்மறை ஆற்றல் உன்னிடம் அதிகமாக இருக்கிறது என்பது எனக்கு மட்டுமல்ல அவர்களுக்கும் தெரியும். அதனால் உன்னை வைத்து பல காரியங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். உன்னிடம் இருக்கும் நேர்மறை ஆற்றலை பெற வேண்டும் என்று ஏதேதோ காரியத்தை கையெடுத்தார்கள். ஆனால் நல்ல உள்ளம் கொண்டவர்களிடத்தில்தான் தெய்வ சக்தி இருக்கும். தீய எண்ணம் கொண்டவர்களிடத்தில் தெய்வ சக்தி இருக்காது. பிறகு எப்படி அவர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்று கேட்கின்றாயா? அவர்களிடத்தில் இருப்பதெல்லாம் வேறு. சிறப்பாக வாழ்வது போல் கண்ணை கட்டி அவர்கள் காட்டுக்குள் விட்டு கொண்டிருக்கும். அது முடிவில் கொடுப்பது விபரீதத்தை மட்டுமே என்பதை புரிந்து கொள். அதனால்தான் உன்னுடைய எந்த காரியமாக இருந்தாலும் தெய்வத்தின் அனுமதியோடு நடந்து வருகிறது. இப்போது ஆபத்தாக இருந்தாலும் நல்லதாக அதிர்ஷ்டமாக இருந்தாலும் பொறுமையாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து நிலையானதாக நீ அனுபவிக்க எங்கே படாத பாடுகள் பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். பொல்லாதவர்களின் கண்களிலிருந்து உன்னை மறைத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நானும் போராடி வருகிறேன். கெட்டவர்களுக்கு அழிவு நிச்சயம். உன்னை போல நல்லவர்கள் வாழ பிறந்தவர்கள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கை சிறப்பாக தொடரும் நாள் அருகில் வந்துவிட்டது. மனதை விட்டுவிடாமல் தைரியமாக இரு. இதுபோல் பொல்லாத கண்கள் இனியும் ஆயிரம் வந்தாலும் அதை அழித்து உன்னை வாழ வைப்பேன். நீ சுகமாய் வாழ்வாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.